அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள்ளே இருக்கின்ற ஆன்மாவாகிய ஆண்டவனை நான் வணங்குகிறேன். உங்க வீட்டில் யாராவது இறந்து போயிருக்கும் நேரத்தில் என்னென்ன விஷயங்கள் அங்கே நடக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? என்ன நடக்குங்க? அவருடைய உடலை, உயிர் போன உடலை நடு வீட்டில் வச்சு, தலைமாட்டில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சு, தேங்காய் உடைச்சி வச்சு, நாங்கள் எல்லாரும் சுற்றி உக்காந்துங்கன்னு அழுவோம். அந்த துக்க நிகழ்வு தான் நடக்குது. வேற என்ன நடக்குது? நாங்கள் அழறது அவர் கேட்க போறாரா? நாங்கள் கண்ணீர் விடுறத அவர் பார்க்க போறாரா? எதுவும் கிடையாது. ஏன்னா அது ஒரு சடம், அது ஒரு சடலம், அது ஒரு உடம்பு, உயிரற்ற உடம்பு. இன்னும் சொல்ல போனா அது பிணங்க. அதுக்கு என்ன தெரியும்? அப்படிதானே நீங்க நினைக்கிறீங்க? அப்படிதானே இது வரைக்கும் நினைச்சிட்டு வந்தீங்க? ஏதோ மக்கள் மற்றவர்கள் பார்க்க வேண்டும், எப்பா உங்க அப்பா இறந்துட்டார் நீ அழவே மாட்டேன்றியே, மக்கள் கேட்பாங்களே. உன் தாய் இறந்துட்டா அழவே மாட்டேன்றியே, தாய் கே கேட்பாங்களே. ஏமா உன் கணவன் கல்யாணம் ஆகி ஆறு மாசம் தான் ஆச்சு இறந்துட்டான், நீ அழாதையே உக்காந்துக்கிற, என்னடி பொண்ணு அது சொல்லுவாங்கல்ல. என்னய்யா உன் மனைவி மூணு நாலு வருஷமா இருந்தா, ஒரு ஆறு ஏழு வருஷமா ரெண்டு குழந்தை வேற கூத்துட்டா, எதிர்பார்க்காத இறந்துட்டா, உன் கல்லு தண்ணியே வரலையே ஐயா, கல்லு மனசா உனக்கு சொல்லுவாங்கல்ல. என்ன உன் குழந்தை இறந்து போச்சு, கடவுள் குத்து ஒரு அற்புதமான குழந்தை தேவதை மாதிரி வீட்டுல இருந்தது, அது இறந்து போச்சே, அழாதே இருக்கிறியே, மனுஷியா நீ பேசுவாங்கல்ல. இதெல்லாம் ஊரார்கள் பேசுவார்கள் என்று ஊரார்களுக்கு பயந்து கொண்டு அழுகின்றவர்கள் சிலர் இருக்கிறாங்க இல்லையா? உண்மையாகவே அவருடைய இறந்தவருடைய பிரிவை தாங்க முடியாமல் அழுபவர்கள் அதிகமான பேர் இருக்கிறீங்க இல்லையா? சரி, இதெல்லாம் நீங்க செய்யறீங்க. ஆனா அவரு இறந்துட்டார, அவர் எங்க பார்க்க போறாரு? அவர் எங்க கேட்க போறாரு? கிராமத்துங்கள்ல சொல்லி சொல்லி அழுவாங்க, அவர் இப்படியெல்லாம் வாழ்ந்தாரு, இப்படியெல்லாம் இருந்தாரு, இவ்வளவு பேருக்கு வந்து நல்லது செய்தாரு, யார் வந்து கேட்டாலும் இல்லைன்னு கொடுப்பாரு, தர்மம் மாதிரி வாழ்ந்தாரு, இப்படி அவருடைய புகழ் உரைகளை அவருடைய நல்ல செயல்களை மட்டுமே சொல்லி அழுபவர்கள் இருந்தார்கள். இப்ப இந்த காலத்துல அதெல்லாம் கிடையாது. மிஞ்சி போச்சுன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஏதோ கடமைக்கு அழுகுறோம், அதோட நம்ம யார் கட்டிட்டு நம்ம அடுத்த வேலைகளை அந்த ஒரு மணி நேரம் பொறுத்து உடனே அழுதுட்டு நம்ம என்ன பண்றோம், எழுந்து போய் சமையல் ரூம்ல ஒரு காபி போட்டு குடிச்சிட்டு வந்து திரும்ப உட்காந்துக்கிறோம் இல்லையா? இந்த பிரிவு என்பது தாங்க முடியாத பிரிவா எப்ப இருக்கும்னா, உண்மையிலேயே இறந்தவர் உங்கள் மீது அன்பு வைத்திருந்தால், இறந்தவர் மீது நீங்கள் அளவுக்கு அதிகமான அன்பு வைத்திருந்தால் வாயில தண்ணியே உள்ள போகாது. அது ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனா கூட. ஏன்னா மனம் அந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கும். மன பாதிப்பு சொல்லுவாங்க. சரி, இதெல்லாம் நீங்க செய்யறீங்களே, நீங்க அழுறீங்களா இல்லையா, நடிக்கிறீங்களா இல்ல சும்மா அழுறீங்களா, இல்ல உண்மையிலே அழுறீங்களா, என்ன சொல்லி அழுறீங்க, யார் யார் வந்து அழுகுறாங்க, யார் யார் வரல, இதையெல்லாம் அந்த உடலின் மேலே எட்டடி உயரத்தில் இருந்து கொண்டு இறந்தவருடைய ஆன்மாவானது, உயிரானது, ஜீவனானது, ஆத்மாவானது பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. என்னங்க உண்மையா? உண்மைத்தான். அந்த உருவத்தை உங்களால பார்க்க முடியாது. ஆனா அந்த உருவத்தால், அந்த ஆத்மாவால் உங்களை பார்க்க முடியும். நீங்கள் அழுவதை கேட்க முடியும், நீங்கள் சொல்வதை கேட்க முடியும். உங்கள் நடவடிக்கைகளை எல்லாம் உன்னிப்பாக அது பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. இது வேத காலத்திலிருந்து சொல்லி வராங்க இந்த உண்மையை. கடோப உபநிடத்துல சொல்றாங்க இந்த உண்மையை. பகவத்கீதையில கிருஷ்ண பகவான் தெளிவா சொல்றாரு இந்த உண்மையை. எல்லாம் சொல்றது ரைட் இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு காலத்துல எழுதுந்து அது கற்பனை கதையா இருக்கலாம், கட்டுக்கதையா இருக்கலாம், யாராவது நேரில் போய் பார்த்தோமா செய்தோமா அப்படின்னா இன்றைய ஆவி உலக ஆராய்ச்சிகள் நூறு சதவிகிதம் உண்மை. அந்த சடலத்தின் மேலே எட்டடி உயரத்தில் அவருடைய சூக்கும உருவமானது நின்று கொண்டு நீங்கள் செய்கின்ற செயல்களை, உங்களுடைய அழுகையை, உங்களுடைய கண்ணீரை, உங்களுடைய நடவடிக்கைகளை பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இப்ப இறந்தவர் எங்கேயும் போல, உங்க வீட்டில தான் இருக்கிறாரு. உங்களுடைய அழுகையை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை இனிமேலாவது தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.